Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி பார்க்க போகிறது வடகறி பார்க்குறோம். இப்போ அதுக்கு கடலப்பருப்பு வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கிறணும். இதை அரைச்சிக்கலாம். இப்போ உப்பு போட்டு இப்போ அரைச்சிக்கலாம். தட்டி போடுவா தோசைக்கல்ல, நான் போடலை, வடை மாதிரி சுட்டுக்குறோம். முக்கா பதமாக வடை மாதிரி சுட்டு பிச்சு போட்டுக்கிடுவோம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கல்லை போட்டு தட்டி போடுவாங்க, இப்போ அதெல்லாம் வேணாம். உப்பு போட்டு இப்படி அரைச்சி வச்சுக்கோங்க. அரை பதமாக எடுத்தால் போதும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும், எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி சஞ்சனா சமையல் மசாலா பொடி ஆரம்பிச்சிருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. எல்லா மசாலா பொடியும் நம்மகிட்ட இருக்குது, வாங்கிக்கோங்க. சாம்பார் தூள், மிளகா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஆர்டர் கொடுக்குறவங்க ஆர்டர் கொடுங்க. பருப்பு பொடியெல்லாம் போட்டு நெய் விட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லேசாக வெந்தால் போதும், அரை வேக்காடு வெந்தால் போதும். மொறு மொறுன்னு வேக வைக்க வேணாம். உதுத்து தானே போட போகிறோம். இந்த பக்குவத்தில் எடுத்துக்கிறலாம். இப்போ இதுக்கு பட்டை, பூவு, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். சோம்பு, சோம்பு, கடுகு பருப்பு, இப்போ வெங்காயம் நல்லா நைஸாக நறுக்கிக்கங்க. இந்த மாதிரி பக்குவமாக
கிட்டக்க காமியில கையை எடுத்துட்டேன், கையை வச்சுட்டேன்.
நைஸாக வெங்காயம் நறுக்கிங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
இவ்வளோ வெங்காயம் போடணுமா?
அதெல்லாம் பாதி போட்டுக்கலாம். இது நம்ம வீட்டிலே அரைச்ச மஞ்சத்தூள்,
சஞ்சனா வீட்டு மசாலா.
சஞ்சனா வீட்டு மசாலா. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இதை பாருங்க, நம்ம வீட்டில் அரைச்சது கலராக இருக்குவாங்க. தனி மிளகாத்தூள், இது மல்லித்தூள். இந்த மாதிரி பொடி போட்டு வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் தனியாக சுயமாக அரைக்கிறது. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கும் போது உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்துக்கு கொஞ்சம் போட்டுருக்கோம், தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா குழைய வேகட்டும். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கிடுவோம்.
தனி மிளகாத்தூள்,
நம்ம வீட்டு மிளகாத்தூள்
சஞ்சனா மசாலா.
பார்த்துக்கிட்டு போடலாம்.
சஞ்சனா வீட்டு மசாலா.
ஆமாம், சஞ்சனா வீட்டு மசாலா. நம்ம வீட்டு பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வச்சு பாருங்கள்.
மல்லிப்பொடி.
ஆமாம், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள்.
ஏன்னா அதில் காரம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆமாம்,
அதில்
நல்லா வதங்கிருச்சு.
ஆ
இதுக்கு வாடையே புதினா மல்லி தான்
வடகரிக்கு.
வடகறிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொலைய வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடுவோம்.
மிளகாப்பொடி பாருங்க, அங்கே பக்கத்தில் எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்குது.
ஆமாம், உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆமாம், தேவையான அளவு தண்ணி. நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது இதை பிச்சு போட்டுருவோம்.
வடகறி.
வடகறி சூப்பராக இருக்குது. இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை போட்டு விட்டுறலாம்.
இப்போ நல்லா கொதிக்குது.
நல்லா கொதிக்குது. கொதிச்சதும் இதை போட்டு விட்டுருவோம்.
வாடை நல்லா கம கமன்னு மணக்குது.
தண்ணியாக வைக்கணும். ஆமாம், ஜம்முன்னு வடகறி. தோசையை ஊற்றி வடகறி வச்சிடலாம். தண்ணியாக வைங்க, இறுகும். ஆனால் தண்ணியாக வைங்க. அதாவது காரத்தக்கன போட்டுக்கோங்க. நல்லா ஜம்முன்னு நல்லா மணக்குது.
கம கமக்கும்
ஒரு தோசையை ஊற்று.
சஞ்சனா.
இந்த மாதிரி பக்குவம் வரும்போது அமர்த்திடலாம்.
வடகறி ரெடி.
வடகறி ரெடி.
கமகமக்கும் வடகறி.
ஆமாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
சரி, இப்போ சொல்லு.
இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி பக்குவம் வரவும். வடகறி தோசை ரெடி. இட்லி வேணாலும் சூப்பராக இருக்கும், தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sanjana Samayal encourage பண்ணுங்கள். இது இன்னொரு விஷயம், உங்களுக்கு முக்கியமான விஷயம். சஞ்சனா வீட்டு மசாலா ஆரம்பிச்சிருக்கோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா அனைத்து விதமான மிளகாத்தூள் நம்மக்கிட்ட சப்ளை ஆகுது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் திங்கக்கிழமையிலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரோம். ஹாய்ன்னு சொல்லுங்கள். அதைபடி நாங்களும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். மெசேஜை போட்டு விடுங்க. பாய். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.